இது தடங்கல் பிரச்சனை வரும்போது இந்த மந்திரம் சொல்லிக்கலாம். கருட மந்திரம்.
ரெண்டாவது போட்டு போச்சு.
பாம்புகள் இருக்க இடங்கள்ல போகும்போது இதை நம்ம சொல்லிக்கலாம். பாம்புகள் வசியமாக இருக்கும். அதை துன்புறுத்தக்கூடாது, வசியம் சொல்லி துன்புறுத்தக்கூடாது. நமக்கு தற்செயலாக போகும்போது அதனுடைய துன்பங்கள் நமக்கு விஷ சந்துகள்னால துன்பங்கள் வராது. ஓம் கருடா கருகரு கருடா கலியுக கருடா மங் கிரீங் ஐம் வச்சி மேலாக வலிங் ஐம் கிளீங் கிளீங் சர்வ ஜெயமாக சர்வம் ஜெயமாக மங் மிலிங் கருடா போற்றி. எழுதிக்கங்க.
ஜெயமாக.
எழுத்து புரியுதுல்ல?
இது மலிங் தானே சார் சாமி?
இது மங்கு இம்லிங்.
இம்லிங்.
இம்லிங் பீஜ மந்திரம்.
இம்லிங் மங் இம்லிங் கருடா போற்றி. சர்வமும் ஜெயமாக.
இது வந்து மந்திர தமிழின் வேறு, இதுக்கு பேரு.
மங் ரிங் ஐம் பச்சி.
மங் இம்லிங் கருடா போற்றி. குதிரை இதுகளில் எங்கிட்டாவது போகும்போது இந்த சர்ப்பங்களை விலகி விலகி ஒதுங்கிரும். அதுக்கான மந்திரம்.
மங் ரிங் ஐம்.
எழுதிட்டீங்களா? எழுத்து பிழை இல்லாமல் எழுதிருங்க.
மங் ரிங் I'm.
மங் ரிங் I'm.
எனக்கு ஐம் இல்லை.
மேலாக மங்கிரிங்.
மங் ரிங் I'm.
60 நாள் சொல்லும்போது கருடனே மேலே வரும். பயபக்தியாக இருக்கும், நம்பிக்கையாக சொல்லணும்.
சார், இன்னொரு வாட்டி அதை படிங்க. அந்த இடத்துல மட்டும்.
ஓம் கருடா கருகுரு கருடா கலியுக கருடா மங் ரிங் I'm பச்சி மேலாக வலிங் I'm கிளீங் கிளீங், ஆமாம், கிளீங் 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 சர்வம் ஜெயமாக மங் இம்லிங் கருடா போற்றி. காவில் வந்து வல்லினக்கா மெல்லினக்கா இடையனக்கான்னு பழைய காலத்து சித்தர்கள் இருக்குது. அது பூரா அழிஞ்சு வச்சு. வல்லின வல்லின மெல்லின இடையன்னு கசட தவிர எரள வள்ளலாம் என்ன நம்ம இதைத்தையும் சொல்கிறோம். ஆனால் காவலே வல்லினக்கா கசட தவிர வல்லினங்கிறோம். அந்த எழுத்துக்கள் வல்லினத்தோட சேர்ந்துக்கிறாங்க. ஞ நம்மன மெல்லினம் எரள வளல இடையனம். இந்த காவுமே மூணு இதுலேயும் ஒலிக்கும். கசட தவிர இங்கே ஒலிக்குது, எரள வளல இடையனம் இங்கே ஒலிக்குது, ஞ நம்மன இங்கே மெல்லினம் இங்கே ஒலிக்குது. இந்த காவே வந்து மூணு இதுல மூணு கா இருக்குது. வல்லினக்கா மெல்லினக்கா இடையனக்கான்னு அந்த மூணு அழிஞ்சு வச்சுது, ஒன்று இருக்குது. அப்போ இங்கே காங்கிறோம், இங்கே கா, இங்கே இங்கே ஆதி தமிழ் இது. ஆதியில் அந்த சித்தர்கள் வச்சிருந்த சித்தருடைய மந்திரங்கள் இது. அது பூரா முடிஞ்சு இப்போ வல்லின காதையை நம்மகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த இதெல்லாம் வரும்போது மாறி மாறி வரும். இதுக்கான எழுத்து இல்லை இல்லை.
இல்லை இல்லை.
எழுதிட்டீங்களா?
எல்லாம் எழுதிட்டீங்களா?